3 மாசமா டார்ச்சர் தாங்க முடியல. நடிகர் விஜயை கைது செய்யுங்க. இளம்பெண் வெளியிட்ட பகீர் தகவல். கோவையைச் சேர்ந்த இளம்பெண் வைஷ்ணவி என்பவர் தவெக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் மீது போலீசில் புகார் அளித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்ஸ்டாகிராம் பிரபலமாக இருந்து வருபவர் வைஷ்ணவி. கோவையைச் சேர்ந்த இவர் இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து பல பதிவுகளை செய்து வீடியோக்களை பதிவிட்டு மக்கள் மத்தியில் பிரபலமானவராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டில் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை துவங்கியதும் அதில் தன்னை இணைத்துக் கொண்ட வைஷ்ணவி கட்சி பணிகளை ஆர்வமாக மேற்கொண்டார். ஆனால் ஒரு கட்டத்தில் கட்சித் தலைவர் விஜய் மீது ஏற்பட்ட அதிருப்தி மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விரக்தியடைந்த வைஷ்ணவி 3 மாதங்களுக்கு முன்பு தவெக கட்சியிலிருந்து விலகினார். இதை அதிகாரப்பூர்வமாக அவரே அறிவித்தார். இதையடுத்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட வைஷ்ணவி திமுக கட்சி பணிகளை ஆர்வமாக செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று காலை கோவையில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு நேரில் வந்த வைஷ்ணவி அங்கு புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் வைஷ்ணவி கூறியிருப்பதாவது, கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக தவெக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து பணி செய்து வருகிறேன். ஆனால் தவெக தொண்டர்கள் என்னை பற்றியும் என் குடும்ப உறுப்பினர்கள் குறித்தும் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகின்றனர். குறிப்பாக தவெக கட்சியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று அழைக்கப்படும் கட்சியின் IT wing நிர்வாகிகள் என்னை தொடர்பு படுத்தி மிகவும் ஆபாசமான முறையில் எனது புகைப்படங்களை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இது கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது. கட்சியின் தலைவர் விஜய் இதை கட்டுப்படுத்துவார், அவர்களை கண்டிக்கும் வகையில் ஒரு அறிக்கையாவது வெளியிடுவார் என்று நான் காத்திருந்தேன். ஆனால் விஜய் அது போன்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான நான் வேறு வழியின்றி இப்போது போலீசை அணுகியுள்ளேன். என் மீது அவதூறு பரப்பும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் IT wing நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் தலைவர் விஜய் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் வைஷ்ணவி புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து வைஷ்ணவி தெரிவிக்கையில், வீடுகளில் முடங்கி கிடக்கும் பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை தர வேண்டும் என்று பெரியார் சொன்னார். ஆனால் தவெக கட்சியினரின் இதுபோன்ற செயல் மீண்டும் பெண்களை வீட்டிலேயே முடங்கி கிடக்கச் செய்யும் வகையில் உள்ளது. என்னை போன்ற இளம் பெண்கள் இப்போதுதான் அரசியலுக்கு வரத் தொடங்கியுள்ளனர். தாவேகாவினரின் இது போன்ற தகாத செயல்கள் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையை உருவாக்குகிறது என்று வைஷ்ணவி தவெகவினர் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். நடிகர் விஜயை பொறுத்தவரை சினிமாவிலும் பொது வாழ்க்கையிலும் பெண்கள் தரப்பில் எந்தவித புகாருக்கும் இதுவரை வாய்ப்பின்றி மிகவும் பண்பான மனிதர் என்று பெயர் பெற்றவர். அவருடன் நடித்த நடிகைகள் யாருமே விஜய் குறித்து குண்டூசி அளவு கூட தவறான கருத்துக்களை கூறியது இல்லை.
பெண்களிடம் மிகவும் மரியாதையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்பவர் விஜய் என்றுதான் இதுவரை பாராட்டி வருகின்றனர். ஆனால் தவெக கட்சியிலிருந்து விலகி திமுக சென்ற இன்ஸ்டாகிராம் பிரபலம் வைஷ்ணவி இப்படி விஜய் மீது புகார் எழுப்பியிருப்பது தற்பொழுது இணையத்தில் பரபரப்பாக வைரலாகி வருகிறது.
உங்கள் தின சேவல்.